ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவை குறி வச்சு வந்து இன்னைக்கு வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் 7 இருக்கு. அவங்க நினைவு தினத்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, துக்கம் அனுசரிச்சு கொண்டு இருக்காங்க. இஸ்ரேல் முழுவதும் பார்க்கும்போது இந்த நிலைமையில இது நடந்திருக்குது. இது இல்லாம இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது இஸ்ரேல்லையும் சரி, அமெரிக்கா இஸ்ரேல் ரெண்டுமே வந்து துக்கம் அனுசரிக்கிறாங்க. இதுல வந்து இன்னைக்கு பிரான்ஸுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டு என்ன சொல்றாரு, நாங்க வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவா தான் இருக்கிறோம். ஏன்னா பிரான்ஸ் வந்து இப்பதான் ரீசெண்டா சொல்லியிருந்தாங்க, லெபனானுக்கு சப்போர்ட்டா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா யாரும் இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதமே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு மேக்ரோன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சொன்ன இந்த சமயத்துல வந்து நெத்தனியாகு வந்து ஒரு வார்னிங் மாதிரியான கடுமையாக வந்து பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்ப இந்த நினைவு தினத்தப்ப அங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நாங்க இஸ்ரேலுக்கு ஆதரவா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. பின்னாடி என்னெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்ப அப்படி ஒரு செய்தியும் நடந்திருக்குது. அதே நேரத்துல வந்து பார்த்தா மறுபக்கம் ஏமன்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இனிப்புகளை ஊட்டி விட்டு அவங்க கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா இது வந்து அலெக்சா பிளட் ஆரம்பிச்சு ஒரு வருடம் ஆகுது. அவங்கள பொறுத்தளவுக்கு இது வெற்றிகரமான முயற்சி, அதனால அவங்க கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இது வந்து துயரமான நிகழ்வு நடந்த நாள், அதனால அவங்க துக்கம் அனுசரிக்கிறாங்க. இதுல வந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னது, கண்டிப்பா இஸ்ரேல தாக்கிடுவாங்க, அக்டோபர் 7 வந்து அவங்க பழி வாங்கிடுவாங்கலாம் சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது இன்னைக்கு இல்ல, இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு ஈரானை இஸ்ரேல் தாக்கக்கூடிய நிலைமையிலே இல்லை அப்படிங்கக்கூடிய செய்திகள் தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு 2-3 காரணங்கள் சொல்றாங்க. இப்ப நடந்த தாக்குதல்லையே என்ன நடந்திருக்குதுன்னா, ஈரான் தாக்குன போது இவங்களுடைய வான்பரப்பு சாதனங்கள்லாம் ஒழுங்கா வேலை செய்யாததின் காரணமாகத்தான் அத்தனை இழப்புகளும் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப நம்ம மறுபடியும் போய் அவங்கள தாக்கிட்டு வர்றது பெருசு இல்ல, தாக்குனதுக்கு அப்புறம் அவங்க நம்மளை பதிலுக்கு தாக்குவாங்க. அப்ப நம்ம வான்பரப்பு சாதனங்கள்லாம் வந்து சரியா இல்லாம இருந்தா நம்ம எப்படி சமாளிக்க முடியுங்கிறனால அதையெல்லாம் வந்து சரிப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கான ஒரு வேலைப்பாடுகளை முதல்ல செஞ்சுட்டு அப்புறம் தாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வெளியே வருது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஈரான் வந்து ஏற்கனவே வான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வான் பண்ணிட்டு இருக்காங்க, செங்கடலை மூடின மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஹார்மோஸ் ஜலசந்தியும் வந்து மூடினாலும் மூடிடுவாங்க, அதையும் மூடிடுவாங்க. அப்படி அதையும் மூடிட்டா அவங்களுக்கு சுத்தமா வந்து ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே பாதிக்கும். அது வந்து பெரும் பொருளாதார பிரச்சனையை கொடுத்துருங்கிறதுனால அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறனால அவங்க அந்த மாதிரியும் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அதனால யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வருது. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் அவங்க திருப்தியா இருக்கிறதுக்காக எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னு பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவானவங்க இதை எப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஈரான் இப்படிதானே பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, சிவப்பு கொடியை ஏத்துனாங்க, ஏத்திட்டு அதுக்கப்புறம் அடிச்சாங்களான்னா மாசக்கணக்கா கழிச்சுதான் அடிச்சிருக்காங்க. அப்ப அவங்க செய்வோம் செய்வோம்னு சொல்லிட்டு உடனே செய்யாம தாமதமா செஞ்சாங்க. நாங்க செய்யாம காக்க வைக்கிறது மூலமாக இஸ்ரேலுக்கு வந்து பொருளாதாரம் வந்து பாதிப்படைகிறது. இது வந்து சைக்கலாஜிக்கலா செய்யக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிலாம் வந்து அப்ப பேசியிருந்தாங்களா. இப்ப வந்து அதே தான் இஸ்ரேலும் செய்யறாங்க. அவங்களும் வந்து நாங்க தாக்குதல் செய்வோம் செய்வோம்னு சொல்றாங்க, ஆனா இப்போதைக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படி செய்யலைங்கிறது வந்து ஈரானுக்கு வந்து ஏதாவது விதத்துல நஷ்டமா இருக்கும், வேற எந்த விதத்துலயும் இல்ல.
ஆயில் மைன்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய எண்ணெய் உற்பத்தி நிலையத்துல இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் வெளியே வர சொல்லிட்டாங்க. அங்க ப்ராசஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா அங்கதான் குறி வச்சு தாக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்க உற்பத்தி செய்யுங்கலாம் சொல்ல முடியாது. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் முக்கியம், அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் முக்கியம்னு சொல்லி அப்படியே வந்து அதை நிறுத்திட்டு அங்கிருந்து ஆட்களை வெளியேற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு பெரும்பாலான எண்ணெய் மூலமா தான் வந்துட்டு இருக்குன்னா அந்த ஒர்க்கவே அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இது அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் நஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றாங்கன்னா இதுவும் வந்து பார்த்தா அவங்க செஞ்ச வேலையை தான் இவங்க திருப்பி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள் அப்படியும் சொல்லிக்கிறாங்க. இது வந்து சைக்கலாஜிக்கலா வந்து இவங்க அஃபெக்ட் பண்றாங்க. அதனாலதான் இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செய்வோம் செய்வோம்னு சொல்லிட்டு செய்யாம இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் இன்னுமே அறிவிக்கல. அவங்கள பொறுத்தளவுக்கு செய்வோம்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமாக வந்து நம்ம நேத்தே பார்த்தோம், அமெரிக்காவுடைய கமாண்டர் வந்திருந்தாங்க குரிலா அவர்கள். அவங்க இப்ப ரிட்டர்ன் போயிட்டாங்க, இன்னைக்குதான் வந்து போறாங்க. அவங்க வந்தாங்கன்னாவே தாக்க போறாங்கன்னு நினைச்சா அவங்க வந்தாங்க, ஆலோசனை செய்தாங்க, இப்ப ரிட்டர்ன் போயிட்டாங்க. இதெல்லாம் என்ன ஒரு திசை திருப்பக்கூடிய முயற்சியா? ஃபர்ஸ்ட் வராங்க தாக்குவாங்கன்னு பார்த்தா வந்தாங்க, பேசினாங்க, போர் விமானங்கள்லாம் வந்துச்சு, படைகளை எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, டைட் பண்ணாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க. ஆனா தாக்குவாங்கன்னு எதிர்பார்த்தா தாக்காம போயிருக்காங்கன்னா இவங்கனால இப்ப செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பலவீனம் இருக்குதா, இல்ல வந்து இதை வந்து அவங்க திசை திருப்பி எதிர்பார்க்காத நேரத்துல அடிக்கிறதுக்கான யுக்தியா அப்படிங்கக்கூடிய இரண்டு கேள்விகள் எழுந்திருக்கு. இது எப்பன்னா அவங்க அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க வந்து என்ன பிளான் பண்ணி இப்படி எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு அனுமானங்கள் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தா இஸ்ரேல் வந்து உடனடியாக ஈரானை தாக்கக்கூடிய நிலைமையில இல்லை அப்படிங்கக்கூடிய தகவல் மட்டும் வந்து தெரியுது. அப்ப அக்டோபர் 7 பரபரப்பா இருக்கும்னு நேத்தெல்லாம் சொல்லி நைட்டு ஃபுல்லா வந்து பார்த்தா ரொம்ப எதிர்பார்த்தாங்க, கண்டிப்பா நேற்று நைட்டு தாக்கிரும்னு சொல்லிட்டு. ஆனா தாக்குச்சான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அதுலயும் ஈரான்லாம் வந்து அறிவிச்சிட்டாங்க, 3 நாளைக்கு சாயங்காலம் ஆரம்பிச்சா போதும், காலையில வரையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, எந்த விமானங்களும் எங்களுடைய வான்பரப்புல பறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அப்படிலாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க நேற்று முழுவதும். ஆனாலும் வந்து இவங்க எந்த ஒரு அட்டாக்கும் வந்து பண்ணல. ஆனா இந்த இடத்துல ஒரு காமெடியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தான் சொன்னோம். நேற்று மாஸ்கோவுடைய ஒரு பேசஞ்சர் விமானம் என்ன பண்ணிருக்குன்னா அந்த நேரத்துல நைட் நேரத்துல அவங்க வந்து எல்லாரையுமே வந்து இந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லியிருந்த நேரத்துல ஈரானுடைய வான்பரப்புல வந்து பறந்திருக்கு. அது ரொம்பவே வந்து கண்காணிக்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா வந்து எல்லாரையுமே வந்து வர வேண்டாம்னு சொன்ன நேரத்துல ஒரு பிளைட் மட்டும் வருதுன்னா இஸ்ரேல் வந்து தாக்குதல் பண்ண வராங்களா, அமெரிக்கா தாக்குதல் பண்ண வராங்களான்னு பார்த்திருப்பாங்க. அது ஒரு மிஸ்டேக்கா வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கக்கூடிய ஒரு பிளைட்டா இருந்துச்சு. பாதுகாப்பு கருதி எதையாவது அட்டாக் பண்ணா அது இன்னுமே பிரச்சனையா போயிடும் பேசஞ்சர் பிளைட்டா இருந்தா. ஆனா அவங்க வந்து தவறுதலாக வந்திருக்காங்க. இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு ஒரு வருஷம் ஆனனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஐடிஎஃப் தரப்புல இருந்து ஒரு சில தகவல்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 16,240 ராக்கெட்லாம் வந்து எங்களை நோக்கி வந்துச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அதுல வந்து காசால இருந்து இவ்வளவு வந்துச்சு, லெபனான்ல இருந்து, ஈரான்ல இருந்து, ஈராக்ல இருந்து, சிரியால இருந்து எல்லாம் இவ்வளவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எவ்வளவு வந்து தாக்கியிருக்காங்கன்னா 40,000 டார்கெட்ஸை வந்து தாக்கியிருக்காங்களாமா, 4,700 வந்து டனல்ஸை வந்து இவங்க அழிச்சிருக்காங்களாமா, 800 வந்து லெபனான்ல வந்து போராளி குழுக்கள் இந்த பேஜர் தாக்குதல், அதுக்கப்புறம் இப்ப தரைவழியில் நுழையும் போது எல்லாமே சேர்த்து ஒரு 800 பேர்த்த வந்து கில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம வந்து 5000 பாலஸ்தீனை வந்து நாங்க வந்து சஸ்பெக்ட் பேர்ல வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்க இந்த ஒரு வருஷத்துல இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து ஐடிஎஃப்ல இருந்து சொல்லியிருக்காங்க.
இதுல வந்து பார்க்கும்போது முக்கியமா காசா மேல மட்டும் 40,000 தாக்குதலை இந்த ஆண்டுல வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனா என்ன செஞ்சும் கூட இன்னைக்கு கூட அவங்களுடைய முக்கியமான நகரங்கள் மீது, தலைநகரத்தின் மீது காசால இருந்து தாக்குதல் வந்திருக்கு. மறுபக்கம் லெபனான்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஐஃபா துறைமுகம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில தாக்குதல் வந்திருக்கு. அந்த தாக்குதல் வந்து கரெக்டா பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல விழுந்துருது. விழுந்து அங்க வந்து ஒரு பெரும் உயிர் சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது இல்லாம நேற்றைய தினம் மாலை நேரத்துல என்ன பண்ணிருக்காங்க, 6 பேர் வந்து கன்னோட வந்து இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு அவங்கள அதுக்கப்புறம் நாங்க புடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய தகவல் படி பார்க்கும்போது வந்து காசால இருந்து வந்த போராளி குழுக்கள் தான் அவங்க 6 பேருமே அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஈரான் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. வெளியிட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்காவுடைய போர்க்கப்பலையும் ஸ்பானிஷுடைய போர்க்கப்பலையும் வந்து பெர்ஷியன் குல்ஃப்ல வந்து எப்படி இருக்குது, எங்க இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி ட்ரோன் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, கேப்சர் பண்ணி அதை வீடியோ வெளியிட்டு அவங்க வந்து சொல்றாங்க, நாங்க உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம், நீங்க எங்களை கண்காணிக்கிறதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்களும் உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறோம், பாத்துக்கோங்க, உங்களுக்கு அடி உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டு வச்சிருக்காங்க. இது இல்லாம இப்ப கூட ஒரு செய்தி வந்திருக்கு. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அந்த கேலண்ட் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு போய் லாய்ட் ஆஸ்டின் அவர்களை வந்து வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து தாக்குதல்லாம் பண்ணக்கூடிய ஐடியா இருக்கிறவங்க வந்து இங்கிருந்து அங்க டிராவல் பண்ண போறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வரும் இல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இதை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க தாக்குதல் பண்ண மாட்டாங்க, அதனாலதான் இவங்க புதன்கிழமையில அங்க போறாங்க, போயிட்டு வந்துதான் ஏதாவது முடிவெடுப்பாங்க அப்படின்னு பேசப்படுது. ஒரு சிலர் வந்து இல்ல அப்படி வந்து சொல்லிட்டு கூட வந்து புதன்கிழமை சமயத்துல அடிக்கலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா நெத்தனியாகு இல்லாத போதுதான் வந்து நஸ்ருல்லா அவர்கள் வந்து தாக்கப்பட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பின்னணியும் அதுல இருந்துட்டு இருக்குது. இப்ப வந்து ஓரளவுக்கு இந்த சூழ்நிலைங்கிறது தனிச்சுதான் இருக்குது. ஈரானை இப்ப தாக்குற நிலைமையில இல்லைன்னு தான் பெருவாதியானவர்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இது திசை திருப்பக்கூடிய முயற்சியா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஈரான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய நியூக்ளியர் பவர் கிட்ட எல்லாம் வந்து இன்னுமே அவங்க வந்து அந்த ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த சிஸ்டம்லாம் அதிகப்படுத்திருக்காங்க, தடுக்கக்கூடிய சாதனங்களை எல்லாம் அதிகப்படுத்திருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம நம்ப முடியாது, இதையெல்லாம் பத்திரமா வச்சுக்கணுங்கிறதுக்காக வந்து அந்த இடத்துல வந்து அதையெல்லாம் அதிகப்படுத்தி வச்சிருக்காங்க. மறுபக்கம் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு மறுபடியும் வந்து புதிய படைகளையும் ஆட்களையும் வந்து லெபனானுக்குள்ள நுழைவதற்காக அதிகப்படுத்தி நாங்க வந்து அங்கிருந்து பின்வாங்கல, நாங்க இன்னும் முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. லெபனானுக்குள்ள போன படைகளை வந்து சமாளிக்க முடியல, நம்ம போன வீடியோலயே சொல்லியிருப்போம், உள்ள போனவங்கனாலே சமாளிக்க முடியல. நேற்று ஒரே நேரத்துல எல்லாம் வந்து 15 பேர் வந்து தாக்கப்பட்டிருந்தாங்கன்ட்டு. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து வாகனங்களும் ஆட்களும் பத்தலைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தளபதிகள்கிட்ட வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இப்ப அதன் காரணமா என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் வந்து ஆட்கள் அவங்களுக்கு தேவையான வாகனங்கள்னு சொல்லி கொஞ்சம் எச் பண்ணிருக்காங்க. லெபனானுக்குள்ள நுழைய வேண்டிய வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு பெய்ரூட்லயும் தொடர்ந்து வந்து காலி பண்ணி போங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்ப இப்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுல அவங்க அதிகமா லெபனான் பக்கம் தான், லெபனானுக்குள்ள நுழையறதுக்கான வேலையை மட்டும் தான் அதிகமா போய் கொண்டிருக்குது. இந்த நேரத்துல ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிரியால வந்து மறுபடியும் அவங்களுடைய விமானங்களை வந்து தரையிறக்கி அதுல தேவையான மிலிட்டரிக்கு தேவையான வெப்பன்ஸ், வெஹிக்கல்ஸ், அதுக்கப்புறம் ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கும் போதே ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, போன தடவை நீங்க என்ன பண்ணீங்க, சிரியால எங்களுடைய நிலையத்தை தாக்கி போட்டு அங்க என்ன சொல்லிட்டீங்க, ஈரானுடைய ஆயுதங்கள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாருங்க எங்களோடது வந்து இறங்கிட்டு இருக்குது, நாங்க அங்கதான் வச்சுட்டு இருக்கோம், நீங்க அப்படிலாம் தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா வார்னிங் கொடுத்துருக்காங்க. நம்ம போன தடவை சொன்னதுதான், ரஷ்யா வந்து அவ்வளவு சீக்கிரத்துல வந்து இஸ்ரேல் எல்லாம் வந்து தாக்குறதுக்கு வந்து நேரடியாக இறங்க முடியாது, இறங்கவும் மாட்டாங்க. ஏற்கனவே அவங்களாம் அங்க பிரச்சனையா இருக்கிறாங்க. அமெரிக்கா உள்ள வருது அப்படிங்கக்கூடிய பட்சத்துல ரஷ்யா வரலாமா தவிர மற்றபடி வந்து நேரடியாக அமெரிக்கா இறங்க மாட்டாங்க இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு. போன தடவை அவங்க அடிச்சாலும் சரி இஸ்ரேலை வந்து ரஷ்யா விட்டுதான் வச்சிருக்காங்க. அவங்களுடைய இடத்துலயே வந்து பார்த்தா 35% வந்து ஜூஸ் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அது பொருளாதார பிரச்சனையை கொடுக்கும். ரஷ்யாவே வந்து இஸ்ரேலை எதிர்க்குதுங்கும் போது ரஷ்யால இருக்கக்கூடிய யூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ரஷ்யால பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, நீங்க இனிமேல் அடிச்சிடாதீங்க, அன்னைக்கு ஈரானுடைய ஆயுதம்னு சொல்லி எங்களை அடிச்சீங்க, இன்னைக்கு வந்து எங்களுடைய இடத்த நீங்க அடிக்க கூடாது, நாங்க கொண்டு வந்து பொருள்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்ப இன்னைக்கு முக்கியமா நடந்துச்சுன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய தலைநகரத்துல வந்து காசால இருந்து தாக்குதலும், இஸ்ரேலுடைய ஹைஃபா பகுதி, ஹைஃபா பகுதிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி, அவங்களுடைய இதயமேன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு தலைநகரம், இன்னொன்னு வந்து ஹைஃபா. ஹைஃபாங்கிறது வந்து ஃபுல்லாவே தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்குமா, அங்க வந்து லெபனான்ல இருந்து வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அப்ப மாத்தி மாத்தி வந்து இந்த அன்னைக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸான கிஃப்டை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இதெல்லாம் தான் இப்ப நடந்திருக்க முக்கியமான செய்திகள். ரொம்ப ஒரு பரபரப்பான செய்திகள்லாம் கிடையாது, ஒரு மாதிரி நார்மலா தான் போயிட்டு இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.